பேய், பிசாசு, பில்லி மற்றும் சூன்யம் முதலான கொடுமைகளிலிருந்து விடுதலை அளிக்கும் அருள் நூல்தான் வாராகி மாலை. வாராகி அம்மனை வரவழைக்க உதவும் அற்புத ஸ்தோத்திரம் தான் இது. இந்த வாராகி மாலையை மனமுவந்து பாராயணம் செய்து வந்தால் உங்களுக்கு வாராகி தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும். அம்பிகை நமக்கும் நல் உணர்வை ஊட்ட வேண்டுமென்று வேண்டி இப்ப இந்த வாராகி மாலையில இருக்கிற முப்பத்தி இரண்டு பாடல்களையும் தெரிஞ்சுக்கலாம். வசீகரணம். இரு குழை கோமளம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குறுமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர் வயிரம் திருநகை முத்து கனிவாய் பவளம் சிறந்த வன்னி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. யந்திர ஆவாகனம், அதாவது காட்சி. தோராத வட்டம் முக்கோணம் ஷட்கோணம் துளங்கு வட்டத்து ஈரார் இதழ் இட்டு ரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அருட்சித்து பூஜித்தடி பணிந்தால் வாராதிரால் அல்ல ஓலை ஞான வாராகியுமே. பகை தடுப்பு, அதாவது பிரதாபம். மெய் சிறந்ததார் பணியார் மனம் காயம் மிக வெகுண்டு கைச்சிரத்தேந்தி புலால் நினம் நார அடித்து தரி வச்சிரத்தந்த முகப்பணியார் குத்தி வாய் கடித்து பச்சிரத்தம் குடிப்பாளே வாராய் பகைஞரையே. மயக்கு, அதாவது தண்டினி தியானம். படிக்கும் பெரும் புகழ் பஞ்சமி அன்பர் பகைஞர் தமை அடிக்கும் இரும்பு தடிகொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் குடறு கொண்டு தோல் மாலை இட்டு குலாவி மன்றில் நடிக்கும் வாராகி பதினாலு உலகம் நடுங்கிடவே. வெற்றி ஈர்ப்பு, அதாவது சத்ரு சம்ஹாரம். நடுங்கா வகை அன்பர் நெஞ்சு நீர் புக்கவர் நன்னலரை கொடுங்காலி உண்ணக் கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்திட்டிடும் பாரக் கொங்கையின் மீதே இரத்த திலகம் இடும் தொடுங்கார் மனோன்மணி வாராகி நீலி தொழில் இதுவே. உச்சாடனம், அதாவது ரோகஹரம், நோய்கள் அனைத்தும் விலகும். வேய்குளம் அன்னதின் தோளால் வாராகி தன் மெய்ஞன்பரை நோய்குளம் என்ன இடும்பு செய்வார்தலை நோய்த்தழித்து பேய்குளம் முன்ன பழிகொண்டு போட்டு பிணக்குடரை நாய்குளம் கொவ்வக் கொடுப்பால் வாராகியன் நாரணியே. எதிர்ப்பு கட்டு, அதாவது சத்ருஹரம். நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படுவர் இம் மேதினியோர் வீசப்படுவர் இழுக்கும் படுவர் என் ஏழை நெஞ்சே வாசப்புதுமலர் தேனால் வாராகியை வாழ்த்திலரே. பெரு வசியம், அதாவது திரிகால ஞானம். வாழை புவனை திரிபுரை மூன்றும் இவ்வையகத்திற் காலையும் மாலையும் உச்சியும் ஆக எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகிதன் பாதத்தை அன்பில் உண்ணி மாலையன் தேவர் முதலான பெயர்களும் வாழ்த்துவரே. பகை முடிப்பு, அதாவது வித்வேஷனம். வருத்தி பகை தீர் என்னோடறியாமல் முன் மாணவர்க்கா சிரித்திப்புறம் எரிதோன் வாம பாகத்து தேவி எங்கள் கருத்திரு பயிலும் வாராகியன் பஞ்சமி கண் சிவந்தார் பருத்தி பொதிக்கிட்ட தீப்பொறி காணும் பகைத்தவர்க்கே. வாக்கு வெற்றி, அதாவது சத்ரு மாரணம்.
பாப்பட்ட செந்தமிழ் பாவாணர் நின் மலர்பாதம் தண்ணீர் பூப்பட்டதும் பொறிப்பட்டதோ நின்னையே புகழ்ந்து கூப்பிட்டதுன் செவி கேட்கிலையோ அண்ட கோலமட்டும் தீப்பட்டதோ பட்டதோ நிந்தையாளர் தெரு எங்குமே. தேவியினுடைய வருகை, அதாவது பூத பந்தனம். எங்கும் எரிய கிரிகள் பொடிபட எம் பகைஞர் அங்கம் பிளந்திட விண் மண் கிழிந்திட ஆர்த்தெழுந்து பொங்கும் கடல்கள் சுவரிட சூலத்தை போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வாராகி சிவசக்தியே. ஆத்ம பூஜை, அதாவது மகாமாரி பஜனம். சக்தி கௌரி மகமாயி ஆயியன் சத்ருவை குத்தி இரண குடரை பிடுங்கி குழாவி நின்றே இத்திசை எங்கும் நடுங்கக் கிரிகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகியன் நெஞ்சகத்தே. தேவி தாபனம், அதாவது பில்லி மாரணம். நெஞ்சகம் தன்னில் நிறைந்திருக்கின்றவன் நிர்குணத்தி நஞ்சனீ கண்டத்தி நாராயணிதனை நம்புவதற்கு வஞ்சனை பண்ணி மரியாதை வாழ் நாளை உண்ண கொஞ்சி நடந்து வருவாள் வாராகி குல தெய்வமே. மந்திர பூஜை, அதாவது முனி மாரணம். மது மாமிசந்தனை தின்பால் இவள் என்று மாமறையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார் அந்த அற்பர்கள் தம் கதிர்வாய் அடைத்திட உள்ளம் கலங்கக் கடிதடித்து விதிர்வாளில் வெட்டி எறிவாள் வாராகியன் மெய் தெய்வமே. வாராகி அமர்தல், அதாவது மூர்த்தி தியானம். ஐயும் கிளியும் எனதொண்டர் போற்ற அரியப்பச்சை மெய்யும் கருணை வழிதோடுகின்ற விழியும் மலர் கையும் பிரம்பும் கபாலமும் சூலமும் கண் எதிரே வையம் துதிக்க வருவாள் வாராகி மலர்கொடியே. வரம் பொழிதல், அதாவது எதிரி மாரணம். தாளும் மனமும் தலையும் குலையத் தரியலர்கள் மாளும்படிக்கு வரம் தருவாய் உன்னை வாழ்த்தும் அன்பர் கோளும் பகையும் குறியார்கள் வெற்றி குறித்த சங்கும் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே. வாழ்த்துதல், அதாவது உலக மாரணம். வருந்துணை என்று வாராகி என்றன்னையை வாழ்த்தி நிதம் பொருந்தும் தகைமையை பூணாத்தவர் புலால் உடலை பருந்தும் கழுகும் வெம்பூதமும் வெய்ய பிசாசுகளும் விருந்துண்ணப்பட்டு கிடப்பர் கண்டீர் உடல் வேறுபட்டே. நன்னீர் வழங்கல், அதாவது ஏவல் பந்தனம். வேறாக்கும் நெஞ்சும் வினையும் வெவ்வேறு வெகுண்டடலம் கூறாக்கும் நெஞ்சத்திரு செந்நிறம் ஆன குருதி பொங்க சேராக்கும் குங்குமக் கொங்கையிற் பூசம் திலகம் இடும் மாறாக்கும் நேமிப்படையால் தலை வணங்காதவர்க்கே. புனித நீர் அருந்துதல், அதாவது துஷ்ட பந்தனம். பாடகச் சீரடி பஞ்சமி அன்பர் பகைஞர்தமை ஓடவிட்டேகை உலக்கை கொண்டற்றி உதிரம் எல்லாம் கோடகத்திட்டு வடித்தெடு தூற்றி குடிக்கும் எங்கள் ஆடகக் கும்ப இணை கொங்கையால் எங்கள் அம்பிகையே. மலர் வழிபாடு, அதாவது கர்ம வாசன நாசனம்.
தாமக்குழலும் குழையும் பொன் ஓலையும் தாமரை பூஞ்சேம கமழும் துதிக்க கவங்கோர்க்கு ஜெகன் அதனில் வாமக்கரள கலந்தம்மை ஆதி வாராகி வந்து தீமை வவத்தை கெடுத்தாண்டு கொள்வாள் சிவசக்தியே. தேவி சன்னிதானம், அதாவது கர்ம பூல பந்தனம். ஆராகிலும் நமக்கே வினை செய்யின் அவர் உடலும் கூறாகும் வாளுக்கிரையிடுவாள் கொன்றை வேணி அரண் சீரார் மகுடத்தடியினை சேர்க்கும் திரிபுரையால் வாராகி வந்து குடி இருந்தால் என்னை வாழ்விக்கவே. தேவி துதி மாலை, அதாவது ஜென்ம துக்க நாசனம். தரிப்பால் கலப்பை என் அம்மை வாராகி என் சத்ருவை பொறிப்பால் பொறியழ செந்தீயில் இட்டு பொரிந்ததலை நெறிப்பால் தலை மண்டை மூளையை தின்று பின் நெட்டுடலை உரிப்பால் படுக்க விரிப்பால் சுகாக உலர்துவளே. சொற்பா மாலை மௌனானந்த யோகம். ஊனாக்கிலும் உடன் நாடாக்கிலும் அவர் குற்றவரோடு யாராகிலும் நமக் காற்றுவாரோ அடங் ஆழி உண்டு காரார் கருத்த உலக்கையையும் உண்டு கலப்பை உண்டு வாராயனும் மெய்ச்சண்ட பிரச்சண்ட வடிவி உண்டே. படைக்கல வாழ்த்து, அதாவது பதஞான யோகம். உலக்கை கலப்பை ஒளிவிடுவாள் கட காழி சங்கம் வலக்கை இடக்கையில் வைத்த வாராகியன் மாற்றல்கள் இலக்கம் இல்லாத எழிற் பெரும் சேனை எதிர்வரினும் விளக்க வல்லால் ஒரு மெல்லிதன் பாதம் விரும்புகவே. பதமலர் வாழ்த்து, அதாவது பிரதிபந்த நாசன யோகம். தஞ்சம் உன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை பில்லிக் கொடிதேவல் சூனியம் வைத்தவரை நெஞ்சம் பிளந்து நினக்குடல் வாங்கி நெருப்பினிலிட்டு அஞ்சக்கரங்கொண்டருப்பால் திரிபுரை ஆனந்தியே. படைநேமி வாழ்த்து, அதாவது சித்தானந்த யோகம். அலைப்பட்டு நெஞ்சம் அலைந்துயிர் சோர அலகை கையால் கொலைப்பட்டுடலம் கழுகுகள் சூழ குருதி பொங்கி கை கெட்ட வயவம் வேறாய் பதை புற்று சாவற்கண்டீர் நிலைபற்ற நேமி படைப்பால் தனை நிலை யாதவரே. அடியார் வாழ்த்து, அதாவது அர்ச்சானந்த யோகம். சிந்தை தெளித்துணை வாழ்த்தி பணிந்து தினம் துதித்தே அந்திபகல் உன்னை அர்ச்சித்த பேரை சங்கியமாய் நிந்தனை பண்ணி மதியாத உலர்த்த நினம் அழுந்தி புந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகினர் பொற்கொடியே. திருப்படை வந்தனம், அதாவது அமிர்தானந்த யோகம். பொறுப்புக்கு மாறுசெய் ஆழியும் தோடும் பொறுப்பை வென்ற மறுப்புக்கு நேர் சொல்லும் கொங்கையும் மேனியும் வாழ்த்தும் என இருப்பு கடிய மனதிற் குடிகொண்டு எதிர்த்தவரை நெருப்பு குழால் எனக் கொள்வாய் வாராகியன் நிர்குணியே. பதமலர் வந்தனம், அதாவது கைவல்யானந்த யோகம். தேரிட்ட நின் பலர் பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவர்க்கு வினை வருமோ நின் அடியவர் பால் மாறிட்டவர் தமை வாள் ஆயுதம் கொண்டு வாட்டி இரு கூறிட்டெறிய வருவாய் வாராகி குல தெய்வமே.
சித்தி வந்தனம், அதாவது ஆனந்த யோகம். நரிபரி ஆக்கிய சம்புவின் பாகத்தை நன்னியம்மான் அரி அயன் போற்றும் அபிராமி தன் அடியார்க்கு முன்னே சரியாக நின்று தருக்கம் செய் மூடர் தலையை வெட்டி எரியாய் எரித்து விடுவாள் வாராகி எனும் தெய்வமே. நவகோண வந்தனம், அதாவது நித்யானந்த யோகம். வீற்றிருப்பால் நவகோணத்திலே நம்மை வேண்டும் என்று காத்திருப்பால் களி வந்தணுகாமல் என் கண்கலக்கம் பார்த்திருப்பால் அல்லல் எங்கே என்றிருக்கு வாசம் வையில் கோத்திருப்பால் இவளே என்னையாளும் குலதெய்வமே. நிறை மங்களம், அதாவது சிவஞான யோகம். சிவஞான போதகி செங்கை கபாலி திகம் பரிணல் தவம் ஆறும் மெய்யன்பர்க்கே இடர் சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏதும் அகோரி இங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுரை நாயகியே. மொத்தம் முப்பத்தி இரண்டு பாடல்கள். முடிந்தால் தினமும் பாராயணம் செய்யலாம். இல்லைனா உங்களுடைய தேவை எதுவோ அந்த பாடலை மட்டுமாவது வாராகி அன்னையை மனதில் தியானித்துக் கொண்டு கட்டாயம் பாராயணம் செய்யுங்கள். வாராகி அன்னை உங்களுக்கு எப்படியாவது ஒரு உருவில் காட்சி தருவாள் என்பதாக முன்னோர்களுடைய வாக்கு. கட்டாயம் அவள் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோட நாளைக்கு நூற்றி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.